ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் திருச்சி சுற்றுப்பயணத்தின் போது மைக் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் ஆகலை. இந்த ஒரு காரணத்தினால தளபதி விஜய் சார் என்ன பேசுனாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியலை. ஸோ இந்த ஒரு வீடியோவில் முதல் சுற்றுப்பயணமான திருச்சியில் தளபதி விஜய் சார் என்ன பேசுனாங்க அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ 2026 TVK கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது அப்படின்றதையும், இரண்டாவதாக பேருந்தில் பெண்களை இலவசமாக அனுமதித்துவிட்டு ஓசி ஓசி என சொல்லி காட்டுகிறார்கள் என்றும், மூன்றாவதாக எல்லோருக்கும் 1000 ரூபாய் தருவதில்லை என்றும் கொடுத்த சிலருக்கும் சொல்லி காட்டுகிறார்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. நான்காவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை தவெக செய்து கொடுக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பாதுகாப்பில் சட்ட பிரச்சனைகளில் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐந்தாவதாக நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறாவதாக திருச்சி மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காமல் மணல் அள்ளுவதில் திமுக அரசு நன்றாக காசு பார்க்கிறது அப்படின்றதையும், ஏழாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என திமுக சொன்னது செய்ததா என்றால் இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவிடம் இருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து கடைசியாக டீசல் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு எனும் வாக்குறுதி என்ன ஆனது என்றும், மக்களின் கல்வி கடன் ரத்து எனும் வாக்குறுதி என்ன ஆனது என்றும், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் எனும் வாக்குறுதி என்ன ஆனது என்றும், மின் கட்டண கணக்கீடு மாதந்தோறும் எடுக்கப்படும் என கூறிய வாக்குறுதி என்ன ஆனது அப்படின்னு தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சுற்றுப்பயணத்தின் போது சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.